ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 90,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அடிஷ்னலாக நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட்லேயே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 10th ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NTPCலேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான். India's largest integrated power company தான் வந்து பார்த்தோன்னா இந்த NTPCன்னு சொல்லுவோம். இவங்க தான் வந்து அதிகமாக மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் வந்து ஃபினான்ஸ் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் MBA நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா PGDBMல வந்து பாருங்கள் ஃபினான்ஸ் எல்லாம் மார்க்கெட்டிங் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 37 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள் 1,00,000 ரூபா பர் மந்த் உங்களுக்கான சேலரி இருக்கும். இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து பார்த்தோன்னா HRA வந்து வரும், கம்பெனி அகாமடேஷனு, மெடிக்கல் ஃபெசிலிட்டி, இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள் எக்ஸிக்யூட்டிவ் வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா BE பிடெக்கில் வந்து பாருங்கள் எனி ஸ்ட்ரீமில் நீங்கள் முடிச்சுட்டு ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா ப்ரொஃபிஷியண்ட்டாக உங்களுக்கு வந்து எக்ஸல், பவர் பாயிண்ட்டை பற்றி, வேர்டை பற்றிலாம் உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஸோ சேலரி வந்து 90,000 ரூபாய் வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு கம்பெனி அகாமடேஷனு, HRA இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ் வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் வந்து பாருங்கள் CS கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா institute of company secretaries of இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு மெம்பராக வந்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிகிரியில் வந்து நீங்கள் லா முடிச்சிருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. நீங்கள் டிகிரியில் லாலாம் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி வந்து 90,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். 35 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு UR கேட்டகரியில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் வெப்சைட் லிங்க். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா SC, ST, PWD, ex serviceman, female கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து ஜென்ரல், EWS, OBCயாக இருந்தால் 300 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயும் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸு. ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் கரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் வந்து இருக்குன்னா இங்கே வந்து 6th serial நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூக்கு வந்து நாங்கள் வந்து கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 10th ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.